வரும் 20ஆம் தேதி தொடங்கும் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 29ஆம் தேதியுடன் நிறைவடையும் என்று சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வந்ததால் தமிழக அரசின் பட்ஜெட் மட்டும் நிறைவேற்றப்பட்டு சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் துறை வாரியான மானிய கோரிக்கைகளை நிறைவேற்ற வரும் 24ஆம் தேதி சட்டப்பேரவை கூடும் என வெளியிடப்பட்ட அறிவிப்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அடுத்து முன்கூட்டியே வரும் 20ஆம் தேதி கூடும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி கூடும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என முடிவு செய்ய அலுவல் ஆய்வுக்குழு சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற்றது. அப்போது இடைத்தேர்தல் வருவதால் சட்டப்பேரவை அலுவல்களை காலை மாலை என இரு வேளைகள் நடத்துவது என்றும் ஜூன் 29ஆம் தேதியுடன் முடித்துக் கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டதாக சபாநாயகர் தெரிவித்தார்.
சட்டமன்ற கூட்டத்தொடரானது வருகிற 20ஆம் தேதி ஜூன் 20ஆம் தேதி தொடங்கி அன்றைய தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து சட்டமன்றம் அதோடு ஒத்திவைக்கப்படுகிறது. 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு சட்டமன்றம் கூடும். விதிகளுடைய குழு கூடி காலை 10 மணிக்கு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரானது காலை 9:30 மணிக்கே தொடங்க வேண்டும் என்று ரூல்ஸ் கமிட்டியில் இன்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மற்ற நாட்களெல்லாம் மாலையும் காலையும் இருக்கும். 10 பேர் பேசுறதுக்கு பதிலாக 8 பேர் பேசிப்பாங்களே தவிர விவாதம் இல்லாம ஒரு பில் கூட பாஸ் பண்ணதுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அனுமதிக்க மாட்டாங்க.
சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதங்களை 8 நாட்கள் மட்டும் நடத்துவதற்கு அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக கொறடா SP Velumani எதிர்ப்பு தெரிவித்தார்.
தேர்தல் வாக்குறுதியில் 100 நாட்கள் வருடத்துக்கு நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்பவுமே குறைஞ்சது ஒரு 40, 45 நாள், 50 நாள் இப்படி நடக்கும். இதில் குறைந்த நாட்கள் வெறும் 8 நாட்கள் நடக்கிறாங்க. அதில் கடுமையான எதிர்ப்பை அதிமுக சார்பாக தெரிவித்து கண்டிப்பாக கூடுதல் நாள் நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இடைத்தேர்தலை காரணமாக சொன்னார்கள். சரி, பரவாயில்ல, இடைத்தேர்தல் 10ஆம் தேதி முடிந்த பின்னால் அதுக்கு பின்னால் தொடர்ந்து கூட்டத்தொடரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்தோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.